சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி இது ஷாப் வீடியோ போடுறேன். இன்னைக்கு பாருங்க, 79வது சுதந்திர நில நல்வாழ்த்துக்கள்.
பணம் பண்ணு.
ஜெய் ஹிந்த். பாருங்க, இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டேவா? நீ ஒரு வார்த்தை சொல்லு எல்லாருக்கும்.
ஒரு 150 கோடி வாங்கி வச்சுக்கிறேன்.
சொல்லு.
அனைவருக்கும் வந்து சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
79வது வருஷம்.
79 வருஷம் ஆச்சு பாருங்க நம்ம சுதந்திரம் வாங்கி.
ஆமாம், எல்லாரும் சுதந்திரம் அடிச்சிச்சு. கார் வாங்கினாலும் சுதந்திரம் இனிமேல் கிடச்சிடும்.
எல்லாருக்கும் உண்டு, கார் உண்டு, எல்லாருக்கும் கம்மி கம்மியாக விலை கம்மி கம்மியாக தருவோம் நாங்கள்.
வீட்டுக்கு கார் ரெண்டு எல்லாத்துக்கும்
எல்லாருக்கும் வரவங்களுக்கு, எங்கள் ஆஃபீஸ்க்கு வரவங்க எல்லாருக்குமே கொடி வாங்கி வச்சுக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கொடுப்போம்.
ஒரு 500 கோடி கிட்டத்தட்ட வாங்கி வச்சுக்கிறேன். வாங்க.
ஆமாம், இந்த மாதம் ஃபுல்லாக ஓட்டி கொடுப்போம் கொடியை.
உள்ள ஆஃபீஸ் உள்ள நிறைய இருக்குது.
இந்த மாதம் ஃபுல்லாக. எப்படியா? ஜெய்ஹிந்த் சொல்லு. ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
தாயின் மடிக்கடி தாயின் மடிக்கடி சொல்லுது ஜெய் ஹிந்த். அது மாதிரி ஜெய் ஹிந்த் எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அது சொல்ல சொல்ல ரொம்ப சந்தோஷமாக பாருங்க. அதனால் எல்லாருமே சந்தோஷமாக போயிட்டு எல்லா சாக்லேட்டை கொடுத்து பண்ணுங்க. ஒரு ஷாப் வீடியோ போடுறேன் பாருங்க.
Uncle aunty, happy Independence Day.
ம்,
எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்தியாவில் இருக்க மொத்த பேருக்கும் அனைவருக்கும் இனிய சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள்.
சுதந்திர தினம்
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம முன்னோர்கள் காந்திஜி இவங்கெல்லாம் நம்மளுக்கு ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க கொண்டு இல்லைன்னா நம்ம இன்னத்துக்கு இருக்குமானே தெரியாது. பிரிட்டிஷ் வந்து நம்ம ஆண்டு இருப்பாங்க அந்நேரத்துக்கு. இருந்தாலும் இந்தியாவில் ஆர்மி சோல்ஜர்ஸ் இவங்களாம் ரொம்ப எல்லோரும் நல்லா இருக்கணும். இவங்க நம்ம அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஏன்னா அவங்க தான் இந்தியா பார்டரில் வந்து நம்மளை இது பண்ணுறாங்க, பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. நம்மளை அப்பா அம்மா நம்மளை காப்பாற்றிருக்காங்க.
அப்பா அம்மா காப்பாற்றிடுவாங்க.
ஆர்மிக்கு எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஜெய் ஹிந்த் சொல்லு.
ஜெய் ஹிந்த்,
ஜெய் ஹிந்த்,
ஜெய் ஹிந்த்,
ஜெய் ஹிந்த்,
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். அவ்வளோதான். இந்த சந்தோஷமான விஷயத்தில் நான் ஒரு கேள்வி வந்து எங்கள் பையனை கேட்க போகிறேன். ஆனால் படிச்சுக்கிறாப்புல இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் சூழ்நிலைக்கு இப்படி தான் நடந்துக்கணும் ஒரு பையன் சொன்னாப்புல. அது சொல்கிறேன் பாருங்க. இப்போ பாருங்க, 1000 கிலோ வந்து ஒரு டன். எப்படியா? 1000 கிலோ வந்து ஒரு டன். அப்போ 3000 கிலோ எத்தனை டன்? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ கரெக்டு, 3000 கிலோக்கு 3 டன். நீ சொல்லு எத்தனை டன்னுப்பா?
3000 கிலோக்கு டன் டன் டன். எப்படி 3000 கிலோத்துக்கு டன் டன் டன்? நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்ப்பா. 3000 1000 கிலோக்கு ஒரு டன் வச்சுக்கேன். 3000 கிலோக்கு ton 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 ton.
Ton ton ton. எப்படியா? இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அப்படிதான் சார் இருக்குது எல்லாமே. காரணம் ஒரு பையனை நம்ம கேட்டோம், அந்த பையன் சொன்னானுங்க, அங்கிள் எவ்வளோங்க? 1000 கிலோ ஒரு டன்னு, 3000 கிலோ 3000 டன், 3 டன்னுக்கு கட்ட சொல்ல. ஆனால் அவன் சொன்னதுக்கு டன் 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 இதான் இது. பாருங்கள், ஒரு சந்தோஷமாக போட்டான். நான் ஷாப் வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்கள்.
பாருங்க, அட்டகாசமாக வண்டி பாருங்க. டாடா சுமோ 2006 மாடல், 2027 பேப்பர் கட், 1,45,000 நான் தர்றேங்க. டீசல். இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். யார் கேட்டால் சொல்லுவாங்க. அதே பார்த்தோன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, யார் கேட்டாலும் வந்து சொல்லுவாங்க. நேரடியாக வாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப், இந்த வீடியோ லைவாக வரும். நிறைய வண்டி சொல்கிறேன், பார்த்துனாங்க. டக் டக்குன்னு சொல்லணும் வந்து பாருங்கள். டாட்டா வர்ஷா, மாருதி வர்ஷா 2006 மாடலு, 2027 பேப்பர் கரண்ட்டு, 80,000 இன்ஜின் வேலை செய்திருக்காங்க. அட்டகாசமாக இருக்கும். 1,60,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 2013 மாடலு டாட்டா விஸ்டா சூப்பராக இருக்கும். 2,20,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அதே மாதிரி வர்ணா பாருங்க, சூப்பராக சார் வர்ணா 2013 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு 3 ரூபா சொல்லி 2.75 சொல்லி 2,60,000. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேச்சு தரேன். 2015 16 ரிஸ்ட்டு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,95,000 கேட்டு 4.65. சுகராக தான் செம்மையான வண்டி. i10 பாருங்க, 2014 15 ரிஸ்ட்டு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,95,000 கிடையாது, சாரி சார், 2,45,000 கேட்குறேன் சார், 2,25,000க்கு ஆகும். டாடா விஸ்டா 2009 10 ரிஸ்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். வெறும் 1,10,000க்கு, 1,05,000க்கு கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். Quadra jet engine, diesel. Sir ஒரு அதாவது இன்றைக்கி போய் அன்னதானம் பண்ணிட்டு வந்தோம் நாங்கள். அன்னதானம் பண்ணிட்டு வந்துங்க ரொம்ப கஷ்டமாக போச்சு சார். எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அன்னதானம் நானும் எங்கள் பையனும் பண்ணிட்டு வந்துட்டோம். நல்லா எல்லாருக்குமே பண்ணிட்டு வந்துட்டு சார், பெத்த புள்ள சார், 3 புள்ளையும் சார் 50 விட்டான் சார். இன்றைக்கி ஒரு 10,000 ஒரு அம்மா கிட்ட கொடுத்தா அந்த அம்மா கிட்ட வச்சுக்க என்னைக்கு உதவும், என் சாவு எடுத்து போட்டு கொடுத்துட்டா சார். அந்த 10,000 கூட அந்த புள்ள சண்டை போட்டு வாங்கி போட்டா சார். அந்த அம்மாவே பேசி அந்த வார்த்தை சார். ரொம்ப கஷ்டம் சார். என்ன சார் வாழ்க்கை, நரக வாழ்க்கை சார் இதெல்லாம். என்னையும் சொல்கிறேன் சார், நல்லது நடிகை சார் எப்பவுமே. பாவம் சார், அநியாயமாக ஒரு உயிரே போயிடுச்சு. என்னால் வீடியோ போகிறதுக்குன்னு மனசு கஷ்டமாக சார். இன்றைக்கெல்லாம் கொஞ்ச நேரம் அழுதுட்டு சார், அங்கேயே அழுதுட்டு சார் நான். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். ஒரு அண்ணன் கூட கமால சொன்னார், ஆனால் அவர் மட்டும் பார்த்துக்கின்னா அவர் கரெக்டாக வார வாரம் டிஃபன் கூட என்கிட்ட கமால் அவர் சொல்லிக்கிறார் என்கிட்ட. தான் நான் ஒரு ஒன்றும் இல்லை கிளாஸ் பண்ண சொல்ல ஒரு டூ வீலர்காரர் நிச்சிட்டான்னு சொல்லிட்டு ஒரு வாரமாக ஒரே இடத்துல உக்காஞ்சி என்ன பண்ணி கால் சப்பை அணிஞ்சு போச்சு. அப்படியே அவனால் முடியாமல் பாவம் சார். அந்த சுப்பிரமணிய ஐயா மனசார வார்த்தை சார், அது போதும் சார்.
கட் பண்ணு. பாருங்க, 5 நிமிஷம் இருங்க. இறைவா, என் பெருமானே, முருகா, நல்லா இருக்கணும்பா.
ஒன்று ஒன்றா ஜஸ்ட் வா தரேன். சரிதா, கையில் பிடிச்சிக்கோ. ஆ. இந்தா. என்னடா வேணுமா?
அவர் போயிட்டாருப்பா.
போன வாரமே இறந்துட்டாரு அப்படின்னா?
ஆ?
போன வாரமே இறந்துட்டாரா?
போன வாரமே, போன வாரம் காரியம்.
அதான் நான் 2 வாரம் 3 வாரம் நான் வரல.
அதுக்கு முன்ன வாரம். வரல.
அதான் அடிபட்டுதுன்னு சொன்னாங்க.
அப்புறம்
நம்ம தான் சொன்னாங்க எனக்கு.
அப்புறம் சரி பார்த்தா ஆளை காணும்.
விஷயம் தெரியாது.
ஆனால் அங்கே அந்த இது கடையில் பத்துன்னு இருப்பாரு.
ஆளு இல்லை.
ஆ ஆ
ஆனால் பாவம்.
அந்த துணி பெட்ஷீட் கிச்சிட்டு நான் தான் எடுத்து போட்டு
ரொம்ப
பணக்காரனுக்கு, ஏழைப்பட்டவனுக்கு, இல்லாதப்பட்டவங்க எல்லாரும் சாவு ஒரு நாள் இல்லை.
நெருப்பு வச்சு கொளுத்தி.
எல்லாம் ஒரு நாள் இருக்கு. ஆனால் இந்த மாதிரி போகக்கூடாது.
ஆனா அவருக்கு சாவு வந்து சாவல.
அதான் அதான்.
அவர் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. கஞ்சி தண்ணி இல்லாத இது பண்ணாரு. அந்த பாண்டில் அவர் கொடுப்பாங்க, அது கூட இல்லாத பண்ணிட்டான் அவன்.
ரொம்ப நன்றி சார்.
அவன் நல்லா இருக்க மாட்டான்பா. உண்மையிலே சொல்றேன் தெரியுமா, மனுஷனா அவன்.
ஆ
என்னை வந்து 10,000 என்கிட்ட கொடுத்தான், வச்சுக்குமா எனக்கு அப்பப்போ கொடுன்னு.
ஆ
அங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து தெரிஞ்சு வந்து எங்கள் அவன் புள்ள நான் தான் நல்லது செத்தாவனு நீ பார்ப்பியா? நல்லது கெட்டது பார்க்க யாரு நீ? யார் அதெல்லாம் வாங்கணும் கொடுண்ணா. டேய் உன் 10,000 தானே, 6 மணிக்கு வா வாங்கிட்டு போயிட்டு.
குத்துரு.
அப்படியே வந்தேன்.
குத்து துட்டு வச்சு குத்து குத்து துட்டு குத்து வச்சிருந்தாரு அவரு.
10,000 கொடுத்துட்டேன். என்கிட்ட 10,000 கொடுத்தாரு.
சாவ சொல்ல விடுவா, சாவ சொல்ல விடுவா, பரவாயில்லையா.
ஆ ஆ கொடுத்துருந்தாரு. அவன் புள்ள தெரிஞ்சு ஓடியாந்து என் பணத்தை கொடு, எங்கள் அப்பன் அவன், நீ செய்வ நல்லது கெட்டது அப்படின்னா.
உயிரோடு இருக்கு சார், காப்பாற்றலை.
ஆ ஆ அப்புறம் சரின்னு சொல்லிவிட்டேன்.
செத்துட்டு பிறகு வந்து அவன் 10,000 மட்டும் நிற்கிறான் பாரு. எப்படியாப்பட்ட உலகம் இது.
இந்த உன் 10,000 தானே ஏற்றுன்னு ஓடிவிடு, சரி 200 ரூபா கொடுக்கணும் அது குறான்னு சொல்லிட்டு வேளாங்கண்ணிக்கிட்ட இல்லை இந்த கடை வச்சுருக்கிறாரு, அவர்கிட்ட வாங்கி கொடுத்தான்.
இன்னும் அவசரமா பிரியாணிலாம் வந்தால் கொடுக்க மாட்டேங்களா?
சரிண்ணா பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்து.
அடுத்து பாருங்க, 2016 மாடலு. ஓனர் பார்த்தினாக்கா 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு கியூட்டு போய் வாங்கினாக்கா 3,000 ரூபா 3.25 ரூபா விற்றுங்குது. என்கிட்ட 3 ரூபா சொன்னார். கிட்ட வாங்க, ஒரு 3 ரூபா, 2.90, 2.75, 2.50, 2,45,000, 2.40, 2.35 சுகுரா கொடுத்துடலாம். 16 17 ரிஸ்ட்டு கியூட்டு பெட்ரோலு 64,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. நல்லாயிருக்கும் பாருங்கள்.
அடுத்து பாருங்கள் டாட்டா விஞ்சரு. டாட்டா விஞ்சரில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு வியாபாரத்துக்கு, பிஸ்கெட் வியாபாரத்துக்கு, ஒரு சர்ச்சு ஊழியத்துக்கு, அதில் பாய் சார் பார்த்தீங்கன்னா அவங்களோட வியாபாரம் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் வண்டி. ஸ்கூல் ட்ரிப்புக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் வண்டி. அதாவது 4 டயரும் புது டயரு, சஸ்பென்ஸ் சூப்பராக இருக்கும் வண்டி. உண்மையிலேயே சொல்கிறேன், இன்ஜின் அருமையான இன்ஜினு. நான் வண்டி ஓட்டி பார்த்தா அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். என்னென்னா சின்ன சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் மட்டும் பெயிண்டிங் மட்டும் ஒரு கோட் கொடுத்தனா சூப்பராக இருக்கும். என்கிட்ட கொடுத்தா நானே பண்ணி கொடுத்துட்றேன். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 13 14 ரிஜிஸ்ட்ரு, 3 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லா கண்டும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது வண்டி. எஃப்சி வந்து 2028 வரைக்குது. அருமையான வண்டி டாட்டா வெஞ்சர், 10 பேர் போகிற வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1.90 ஃபைனல் நிற்கிறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1.85, ஒரு 1.75, 1,65,000 சுகராக கொடுத்துடலாம். பணத்தை கண்ணில் காட்டுங்க, உன்னை கூட குறைச்சி வாங்கி தரேன். அருமையான வண்டி, விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி, நிஜமாக சொல்கிறேன் சார், செமையான வண்டி, நல்லாயிருக்கும். 10 பேர் பார்த்து சூப்பராக ஒரு ட்ராவல்ஸ் ஓடுறது நல்லா இருக்கும் வண்டி. இந்த இந்தா. ஓரம் ஓட்டு, ஓரமாச்சு. வேணா விட்டுரு, வேணா அதில் எடுக்காது. அடுத்து பாருங்கள் டாட்டா சுமோ, சரியான வண்டி சார், சூப்பரான வண்டி. 2010 மாடல், 11 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. வண்டி வந்து தெளிவான பாடி. இன்றைக்கி கஸ்டமர் பார்த்தினாக்கா 2.25 ரூபா சொல்லி 2 ரூபா கேட்குறாங்க. 1.90 சுகுராக கொடுக்க சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணு காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். 4 டயர் புது டயரு, பாடியில் சஸ்பென்ஸில் சூப்பராக வண்டி. இது பாருங்கள் 2005 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கடையில் இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டுனா வெறும் 95 ரூபா சுகுராக கொடுத்துடலாம். 1 ரூபா கேட்குறாங்க, 95 ரூபா கொடுத்துடலாம். 2009 10 ரிஜிஸ்ட்ரு, 2 ஓனரு, டாட்டா இண்டிகோ. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா இன்ஜின்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இன்ஜின் மட்டுமே 36,000 கொடுத்து இன்ஜின் வேலையை செய்திருக்காங்க, நல்லாயிருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 95 ரூபா ஏறா 90 ரூபா, ஒரு 85 ரூபா, ஒரு 75 ரூபா சுகுராக கொடுத்துடலாம்.
அதே மாதிரி பாரு, அசோக் லேலண்டு ஸ்டைலு, உண்மையிலே ஸ்டைலான வண்டி சார் இது. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 2014 மாடலு, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3 ரூபா கேட்டு 2,75,000, 2.65. சுகரெல்லாம் 10 பேர் போகிற வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. இன்னும் உள்ள நிறைய வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி டாட்டா இண்டிகோ பாருங்கள், சூப்பராக டாட்டா இண்டிகா 2006 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 75 ரூபாய் கொடுத்துடலாம். பாருங்கள், நம்ம ஆஃபீஸில் நிறைய பேர் வந்துட்டாங்க. எல்லாருக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறோம். சுதந்திர ஸ்டிக்கர். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த். எல்லாருக்கும் ஒட்டுப்பா, எல்லாருக்கும் ஒட்டுப்பா. ஒரு கார்த்திகில் ஒட்டு எல்லாருக்கும். ஸ்டிக்கர் கொடு. காலையில் ஜனம், சரியான ஜனம்.
அதுக்குள்ள ஒரு பண்டில் காலி ஆயிடுச்சு அங்கிள் ஆண்டி. ஒரு பண்டில் காலி ஆயிடுச்சு அதுக்குள்ள.
ஜெய்ஹிந்த் சொல்லிட்டு போப்பா. ஓ, ஜெய்ஹிந்த். ஜெய்ஹிந்த் சொல்லண்ணா.
ஜெய்ஹிந்த்.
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 ஜெய்ஹிந்த். இன்னைக்கு என்ன சுதந்திர தினம். நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா.
எத்தனை வருஷம் ஆச்சு சுதந்திரம் வாங்கி?
79 வருஷம்.
79 வருஷம் இது.
இவர் வந்து இவர் வாட்ச்மேன் நம்பர் இவர் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இவர் வந்து ரொம்ப தங்கமான குணம். கிட்டத்தட்ட 4 வருஷம் வேலை செய்கிறாரு. நைட்டு வாட்ச்மேனு. கரெக்டாக 10 மணிக்கு கதவு மூணான்னா வெடிகாலம் 6 மணி வந்துவார்.
எத்தனை மணிக்கு வரும்? 3 மணிக்கு கதவு திறந்துரும். வந்து பாரு.
3 மணி திறந்துருவேன்.
வரவங்க வந்து பாரு.
ஆனால் நைட்டு ஃபுல்லாக எல்லாம் வந்து கண்ணு முழிச்சுன்னு தூங்க, கண்ணு முழிச்சுன்னு நல்லா காவல் காப்பாங்க. இவர் கண்ணு மூடி இருந்தால் காவல் காப்பார். நிஜமா அவர் தங்கமான குணம். கண்ணு மூடி இருந்தா, கண்ணு மூடி தானே பாப்பா? கண்ணு மூடி இருந்தால் காவல் காப்பார். அப்படி அப்படி தங்கமான குணம். நல்லா ஜெய்ஹிந்த் சொல்லு.
சொல்லட்டுமா?
இன்னொரு சொல்லு, வணக்கம் மட்டும் சொல்லு.
ஜெய்ஹிந்த்.
ஃபோன் நம்பர் சொல்கிறேன். அதே மாதிரி ஃபோன் நம்பர் வந்து நான் போடுறேங்க. இவர் நம்பரு அந்த எங்கெங்க என்ன லொக்கேஷன்லாம் கேட்டுங்க. இந்த மாடெல்லாம் இவர் கேட்காதீங்க, தெரியாத பற்றி. வண்டிக்கு இது இடத்த மட்டும் சொல்லுவார். நான் இடத்த மட்டும் சொல்லுனா. அதே மாதிரி இவர் பேர் சொல்லுவோம், முன்சாமின்னு சொன்னீங்கன்னாக்கா இவருக்கு நான் ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுக்குற மாதிரி பேச்சு. ஏன்னா ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன், ஃபோன் அட்டன் பண்ண நீ வந்து அவங்க பேர் சொன்னால் மட்டும் தான் உனக்கு நான் தருவேன். நான் ஓகேவா?
உங்க பசங்க நான் சொல்லி அனுப்பிச்சு சொன்னா இல்லையா அவங்க?
ரைட் ரைட்டு. ஜெய்ஹிந்த் சொல்லிட்டு லாஸ்ட்டாக.
ஜெய்ஹிந்த்.
ஓ. அடுத்து பாருங்க, சரியான வண்டி. மாருதி ஜென்னு 2001 மாடலு, 2029 பேப்பர் கரண்ட்டு, வெறும் 65 ரூபா குத்துடலாம். இந்த விஸ்டா பாருங்க, பெட்ரோல் வண்டி, 2010, 28 வரை பேப்பர் கரண்ட்டு, 1,10,000 தரலாம். பெட்ரோல். 2015, 16 ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனரு, 96,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. கஸ்டமர் 4.50 கேட்குறாங்க. ரெனால்டு டஸ்டரு டீசல் வண்டி. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேச தெளிவாக சார் வண்டி எடுத்து போ சார். 2011 மாடல் ஸ்பார்க்கு 1,35,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன்.
ஸ்கோடா பாப்பியா இங்கே வந்து பாப்பையா. 2012 மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 2,25,000. டீசல் வண்டி, அருமையாக இருக்கும் வண்டி. i10 16 model, 17 register, 2,65,000க்கு ஆகும். சன்ரூப் வண்டி, ஹோண்டா சிட்டி சூப்பராக இருக்கும். 5 ரூபா கேட்குறாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். வோல்க்ஸ்வேகன் போலோ 2012 13 ரிஜிஸ்டரு, 2,55,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த செப்பல் போட்டு நடக்கவே முடியல, வெறும் காலையில் வந்துடுறேன். விஸ்டா பாருங்கள், 2011 12 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,55,000க்கு ஆகும். ஹோண்டா அமேஸு 2019 மாடலு, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஓனரு, 5,75,000க்கு ஆகும். எவ்வளோ போடலாம் மணிதா? ஸ்விஃப்ட்டு பெட்ரோலு, ஒரே ஓனரு, நல்லாயிருக்கும். 1,15,000க்கு ஆகும். மூணு ஓனரான். ஆல்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2005 மாடலு, வெறும் 75 ரூபாய் எடுத்துன்னு போங்க. பெட்ரோலு டீசல் பீட்டு 2012 மாடலு, 1,65,000க்கு ஆகும். இந்த புல்லட்டு பாருங்க, அருமையான புல்லட்டு, பக்காவாக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா, இரு கால் நல்லா ஆகிட்டு என்னை காப்பாற்றுந்தா தான் இரு. அப்புறம் சொல்கிறாங்க விற்கிறது பற்றி, விற்கலை, ஏன்னா இதில் தான் நான் வீழ்ந்தது இது. அதனால் என்னை காப்பாற்று கொஞ்ச நாள் வச்சுட்டு பார்த்து கொடுக்கலான்னுக்கிறேன். அர்ஜென்ட் படாதீங்க. ஆனால் எங்கள் பையன் தான் ஓட்டுன்னு வந்தாப்புல, நானும் ஓட்டுனா வந்தேன். இதுலனா இதான் வீழ்ந்து என்னை இந்த பம்பை தான் என்னை காப்பாற்றுச்சு, இந்த முட்டி தான் என்னை காப்பாற்றுச்சு. பரவாயில்ல, அதனால் என் செல்லக்குட்டியை நான் விற்கலை.
அதுக்கிட்டே போகாது.
அடுத்து பாருங்க, ஃபோர்டு ஆஸ்பேரு சூப்பராக இருக்கும். ஆன்லைன் ஃபோர்ட் ஃபிஸ்டா 2016 17 ரிஜிஸ்டரு, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 3,65,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுறத. இந்த அமேஸை பாருங்கள், 3.50க்கு ஆகும். இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் காசு. யார் கேட்டால் சொல்லுவாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இந்த வண்டி எடுத்து ஒருத்தர் வந்துட்டுக்கிறாங்க ரெடியாக. போனாலும் போயிடும் இன்றைக்கி வண்டி, வந்தாலும் வாங்க, வராமல் போயிடாதீங்க. வந்துடுறாங்க ஒரு அம்மா, அந்த அம்மா எடுத்தவங்க நினைக்கிறேன்.
இந்த வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்க வண்டி. 2018 model, 2 owner sir, single owner, 2 owner இது 2 ஓனரு. நம் வெறும் எவ்வளோக்கு? 55 கிடையாது, 45 கிடையாது, 35 கிடையாது, 30 கிடையாது, 27 கிடையாது, 26 கிடையாது, 25 ரூபாய் இந்த வண்டி தந்துடலாம் சார். 18 மாடலு சார், 70 வரும் மைலேஜ், செம்மையாக இருக்கா. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கா, கை விட்டு போனால் தொப்புன்னு கீழே வந்துடுங்க. கெட்டியாக போட்டு ஓட்டுங்க, நல்லாயிருக்கும். நான் சொல்கிறேன் நல்லா கேளுங்க. ஸ்டேரிங் பிடிச்சி ஓட்டணும், கை பிடிச்சி ஓட்டினா கீழே வந்து என்ன மாதிரி கீழே வந்துடுங்க. கரெக்டாக கண்ணு கத்தும்போது ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். செம்மையாக இருக்கும். வெறும் 25 ரூபாய்க்கு இந்த வண்டி நான் தர்றேங்க. எல்லோரும் இங்கே வரீங்க, வந்தாகணும். போனுங்கன்னு பண்ணாதீங்க, நேரடியாக வாங்க, வந்து பார்த்து எடுத்துட்டு போங்க. இந்த போனை ஜிபே கிடையாது அவ்வளோவா, அதே மாதிரி ஃபோன் பண்ணி லோன் ஆப்ஷன் கிடையாது. அதனால் நேரடியாக வாங்க, எடுத்துங்க சார். நிறைய பேர் இந்த கம்மி பட்ஜெட் வந்து கேட்குறாங்க. ஆனால் 30 ரூபாய்க்கு தானா, ஆனால் 35 ரூபாய்க்கு தான், 40 ரூபாய்க்கு தானே கேட்குறாங்க. இந்த லோ பட்ஜெட் சார் நான் அப்போ பேர் போட்டது அதே ஓரளவுக்கு நம்மளுக்குன்னு பேர் ஆயிடுச்சுண்ணா. அதே திரும்பி மறுபடியும் மறுபடியும் கம்மியாயிரேன். வானாண்ணா, ஒரு 30 ரூபா குத்தி எடுத்து ஒரு 50 ரூபா குத்தி எடுத்துன்னு வச்சுக்க, ஒரு 10 நாள் போவீங்க. டயரு போயிடுச்சு அது ஒரு 5000, இன்ஜின் போயிடுச்சு அது ஒரு 5000, கியர் பாக்ஸ் போச்சு அது ஒரு 5000, மொத்தமாக சேர்த்து 1.5 லட்சம். ஒரு 1.5 இல்லைண்ணா. இந்த சரவணன்கிட்ட போய் போனேன், அந்த கம்மியாட்டு போய் என்ன வண்டி கொடுத்தான்னு தெரியல, எத்த வந்து போட்டேன் நின்று போச்சு. என்னை சாப்பிப்பீங்க, என்ன திட்டினா கூட பரவாயில்ல, ஓஞ்சி போட்டோம். பக்கத்துல ஒரு பொம்பளை அது இந்த ஆளியாக இருக்குன்னு கேட்பீங்க, அது அத்தனை கேட்பீங்க, கேட்கறல ஏற்கனவே அது அர்த்தப்பட்டு தான் இருக்குது, பக்கத்து வீட்டில் இருக்குது கூட. அதனால் சொல்கிறேன், எதுவுமே வந்து நான் சொல்கிறேன் கேளுண்ணா, இருக்கிற நல்லா வண்டி ஒரு ரூபா 1.5 ரூபாய்க்கு மேலே இருக்குது வண்டி எடுத்து நல்லா இருப்போம். அதை விட்டுட்டு 30,000 தெரியா 25,000. நேற்று ஒருத்தரை கேட்டாங்க பாரு, அந்த கால் அடிப்பட்டு கூட எனக்கு சிரிக்கிறதா அழுதா தெரில. 26 ரூபாய்க்கு வண்டி பேசிட்டாங்க, 800 26 ரூபாய் பேசிட்டு 1000 ரூபாய் அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் 26 ரூபாய்க்கு ஃபுல் லோன் போட்டு தெரியும் கேட்குறாரு என்ன, ஃபுல் லோன் ஒன்றுமா கோயம்புத்தூர்காரர் 26 ரூபா ஃபுல் லோனா, ஃபுல் லோன் போட்டு கொடுத்துட்டு நான் ஓடியாகணும் மாதம் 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 1000 ரூபாய் கட்டு, 1000 ரூபாய் கட்டுன்னு. வேணா நானா ஒரு 1.5 ரூபாய்க்கு மேலே என்ன வண்டி நல்லாயிருக்கும். உன் நன்மைக்கு சொல்கிறேண்ணா, எனக்குன்னு ஒரு பேர் ஆயிடுச்சு, நல்லா இருக்கிற பொருள் குத்து எடுத்துன்னு போனால் நல்லா இருக்குண்ணா. எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறோம், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதா இந்த வீடியோ லைவாக வரும். ஜிபே கிடையாது, கேஷோடு வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க. இன்னைக்கு பேர் வந்த உடனே அந்த டாட்டா விஞ்சர் போட்டல வந்தவொடனே வீடியோ போட்ட பார்த்தா சேல்ஸ் ஆயிடுச்சு. அது நம்ம என்ன ஊர், கும்பகோணத்துலேருந்து எடுத்து போயிட்டார் வந்து இப்போ அதுவும் சோல்டு வீடியோ போடுறேன் பாரு. நல்லா இருப்போம் சார், கொஞ்ச கால வாழ்க்கை சந்தோஷமாக போய்டும் சார், நல்லா வாழ்ந்துட்டு போவோம் சார். அவ்வளோதான் சார்.
நீ பாருங்கள், ஒருத்தர் இறந்தே இறந்துட்டார். என்னால் பாதி அழவும் முடியுது, பாதி சிரிக்க முடியுது. ரொம்ப கஷ்டமாக இருந்தால் அழுதாலும் கஷ்டமாகுது, கொஞ்சம் சிரிப்போம், கொஞ்சம் சிரிச்சும் சிரிச்சுன்னு. இன்றைக்கி அழுதுட்டேன், தேம்பி தேம்பி அழுதுட்டேன். விடு சார், நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நான் தாண்டி வரலாம் பார்த்தா என் பையன் வானா, தண்ணியில் காலை விட்டு வைக்காத வைக்காத வைக்காதன்றாப்பல வைக்கல அப்படின்னு சொல்லி இருப்பேன். ஏன் பிறந்ததுலேருந்தே தான் சார் கஷ்டம், கஷ்டம் தான் சார். அது என்னன்னே தெரியல, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை கிடையாது. விடுங்க, அதையும் இதுவும் கடந்து போகும். நன்றி, வணக்கம் சார்.